தன்னுடைய முப்பத்தி ரெண்டு ஆண்டு சினிமா பயணத்துல விஜயோட நிறைவேறாத ஒரே ஒரு ஆசை இருக்கா. அது என்னன்னு தெரியுமா? விஜய் இன்னையோட திரைத்துறைக்கு வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆகிட்டு தன்னுடைய பதினெட்டாவது வயசுல நாளைய தீர்ப்பு அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமா ஹீரோவா அறிமுகமானவர் தான் விஜய். சினிமால ஒரு நடிகராகணும் அப்படின்னு விஜய்க்கு சின்ன வயசுல இருந்து ஆசை இருந்துச்சு. இந்த ஆசைய தன்னுடைய தந்தையும் டைரக்டருமான எஸ் ஏ சந்திரசேகர் கிட்ட சொல்லியிருக்காரு விஜய். முதல்ல இதுக்கு சம்மதம் தெரிவிக்காத அப்பா விஜயோட பிடிவாதம் காரணமா ஹீரோவா அறிமுகம் செஞ்சாரு. விஜயோடைய முதல் படம் நாளைய தீர்ப்பு. அந்த திரைப்படம் வெற்றி பெறல அப்படின்னாலும் அந்த படத்தினால விஜய்க்கு ஏகப்பட்ட விமர்சனங்கள் எழுந்தது. ஆனாலும் தொடர்ந்து எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் விஜய நடிக்க வச்சுட்டு இருந்தா இருந்தாரு. முக்கியமான காரணம் விஜயோட உழைப்பு அப்படின்னு சொல்லலாம். சினிமால ஒரு பெரிய நடிகராக வேண்டும் அப்படின்னு ஒரு வெறியும் விஜய் அவர்கள் கிட்ட இருந்தது. அந்த உழைப்பையும் வெறியையும் அவங்களுடைய அப்பா ரொம்பவே நம்புனார் அப்படின்னு சொல்லலாம். அவருடைய கணிப்பு கொஞ்சம் கூட பொய்யாகல. இன்னும் சொல்ல போகணும்னா அப்பா நினைச்சதை விட விஜய் மிகப்பெரிய உயரத்தை அடைஞ்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். விஜய் தளபதி அறுபத்தொன்பது படத்துக்கு பின்னாடி நடிப்புல இருந்து விலக போறாரு. அரசியல்ல முழுமையா களமிறங்க இருக்கிறதுனால விஜய் தளபதி அறுபத்தொன்பது படத்துக்கு பின்னாடி நடிக்க போறதில்ல அப்படிங்கிற முடிவு ஃபேன்ஸ் மத்தியிலையும் ரொம்பவே சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். விஜயோடைய திரைப்பயணம் இப்போ முடிவுக்கு வரப்போகுது. ஆனா அவருக்கு ஒரே ஒரு ஆசை இருக்கான். இருபது வருட ஆசை அவருக்கு நிறைவேறாமலே போய்விடும் அப்படின்னு கொஞ்சம் வருத்தத்துல தான் இருக்காராம். விஜய் ஒரு நடிகரா மட்டும் இல்லாம ஒரு இயக்குனராகவும் அவதாரம் எடுக்கணும்னு நினைச்சாராம். ரெண்டாயிரம் ஆண்டுல இருந்து விஜய்க்கு இயக்குனரானோ அப்படின்னு ஒரு ஆசை இருந்துச்சு. தன்னுடைய நண்பரும் இயக்குனருமான விஜய் மில்டன் கிட்ட விஜய் தன்னுடைய இயக்குனர் ஆசையை கூறியிருக்காரு. விரைவில் நடிப்புல இருந்து விலகி இயக்குனரா போவதாவும் ஐடியா இருக்கிறதா விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனா தொடர்ந்து படங்கள்ல நடிச்சிட்டு இருந்ததுனால விஜயால இயக்குனர் ஆகக்கூடிய முயற்சியை மேற்கொள்ள முடியல. அது மட்டும் இல்லாம நடிப்புல இருந்தும் விலக முடியாத சூழல் அப்படிங்கிறதுனால இப்போ அரசியல் குள்ளையும் இருக்காரு. விஜயுடைய இயக்குனர் ஆசை கடைசி வரை நிறைவேறாமலே போய்விட்டு அப்படின்னு ரசிகர்கள் எல்லாரும் இப்போ கொஞ்சம் வருத்தத்துல இருக்காங்க. இருந்தாலும் விஜயோட மகனான ஜேசன் சஞ்சய் இப்போ டைரக்டரா மாறி இருக்கிறது எல்லாருக்கும் கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.